Hello viewers, welcome back to my channel Jayanthi Nagarajan's world. இப்போது மாங்காய் சீசன் இல்லையா, ஸோ மாங்காயை வச்சு சிம்பிளாக ஒரு குழம்பு ரெசிபி நான் காட்ட போகிறேன். இது மாங்காய் வச்சு வெத்த குழம்பு டைப்பில் ஒரு குழம்பு. இதுக்கு பருப்பெல்லாம் சேர்க்க வேண்டாம். நம்ம சாம்பார் பச்சடிலாம் பண்ணியிருக்கோம், மாங்காய் வச்சு ஊறுகாய் பண்ணுவோம். இது ஒரு வெத்த குழம்பு டைப்பில் ஒரு டிஷ்ஷு. இதுக்கு ஒரு பேன் வச்சு ஒரு 4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கணும். கடுகு வெடிக்கிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இதோட நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறோம். இந்த கடலைப்பருப்பெல்லாம் குழம்புல சேர்த்து தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ கடலைப்பருப்பு போட்டு கடலைப்பருப்பும் நல்லா செவக்கிற வரைக்கும் வறுக்கணும். இதோட ஒரு 4 காஞ்ச மிளகாயை நான் கிள்ளி சேர்த்துக்கிறேன். அதோட நறுக்கின மாங்காயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். மாங்காயை இந்த மாதிரி பச்சடிக்கு நறுக்கிற மாதிரியும் நறுக்கலாம், இல்லை பெரிய பெரிய துண்டாகவும் நறுக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாயும் சேர்த்து நான் வதக்கியிருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கிறோம். இதோடவே கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கணும். இது ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். வெயிலில் ரொம்ப நேரம் நம்ம கிச்சனில் நிற்காம ஈஸியாக இதை நம்ம பண்ணிடலாம். இதோட நான் ஒரு 2 டீஸ்பூன் வெத்த குழம்பு பொடி போடுறேன். உங்ககிட்ட அது இல்லைன்னா தனி மிளகாய் தூளோ இல்லைன்னா யூஸ்வல் சாம்பார் பொடியோ கூட போட்டு நல்லா ஒரு தடவை அந்த எண்ணெயில் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அதோடு நம்ம தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வைக்க போகிறோம். வெத்த குழம்பு பொடியோட ரெசிபி நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு அது போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது புளி வந்து மாங்காய் அவ்வளோ புளிப்பு இல்லை, அதனால நான் ஒரே ஒரு டீஸ்பூன் புளி பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம இந்த குழம்ப நல்லா கொதிக்க விட போகிறோம். மாங்காய் பீசஸும் நல்லா வேகணும் இல்லையா, அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி நல்லா நம்ம இந்த குழம்ப கொதிக்க விடலாம். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் குழம்பு முடிஞ்ச மாதிரி ஆயிடுத்து. நமக்கு ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். டேஸ்ட் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு கட்டி வெல்லம் போட்டுக்கிறேன். இதுலேயே நம்ம இப்போ 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்தோன்னா ஸ்வீட் மேங்கோ பச்சடி ஆகிடும். இதே மெத்தடில் கூட நம்ம மாங்காய் பச்சடியும் பண்ணலாம். இப்போது நான் குழம்பு மாதிரி பண்ணுறதுனால ஒரே ஒரு டீஸ்பூன் வெல்லம் போட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டேன். இப்போ மாங்காய் பீசஸ்லாம் நல்லா வெந்துடுத்து, குழம்பும் நல்லா சேர்ந்து வந்துடுது. இப்போ மாங்காயை கட் பண்ண மாங்காயெல்லாம் உடனே வெந்துடும். ஸோ ஒரு 5 மினிட்ஸ்லேயே இது வெந்து முடிச்சிடும். குழம்பு நல்லா திக்கனாக ஆகிடுத்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆகிடுது. இது நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தக தக தகன்னு சூப்பர்பான மாங்காய் குழம்பு ரெடி ஆகிடுது. இது தயிர் சாதத்தோட, தோசையோட, அடையோட, உப்புமாவோடலாம் சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக நல்லா இருக்கும்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு அனுப்புங்க. ரொம்ப டேஸ்டியான மாங்காய் குழம்பு ரெடி ஆகிடுது.